தேங்காய் பால் ஒரு கப்பு ஒன்று எடுத்துருக்கேன், 250 மில்லி. இதில் வந்து 2 கப்பு தண்ணீர் ஊற்றி எடுத்தேன்னா நல்லா கொதிக்கட்டும். இதில் கல் உப்பு போட்டுக்கலாம். தண்ணீர் கொதிக்கட்டும். தண்ணீர் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதில் முதல்ல ஒரு கப்பு மாவு போட்டுக்கிட்டேன். திரும்ப ஒரு அரை கப் மாவு போட்டுக்கிட்டேன். போட்டு கட்டி விழாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிண்டி விட்டுறணும். ரொம்ப வேகணுங்கிற கிடையாது. நம்ம தீ வந்து நம்ம கூட்டி வச்சுக்கலாம், குறைச்சி வைக்கக்கூடாது. கூட்டி வச்சு நல்லா கிண்டிடணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வந்து 10 நிமிஷம் ஆகிட்டு இதை வந்து நம்ம கையினாலே இழுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இழுத்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இந்த மாதிரி சூடு இருக்கும் போதே கையினால் பிசைஞ்சிடணும். இந்த மாதிரி கட்டியாக பிசைஞ்சு எடுத்துடணும். நம்ம அழுத்தி இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துடணும். சட்டியில் ஒட்டவே ஒட்டாது பார்த்தீங்களா? நான் ஸ்டிக் தவானா ஒட்டாது. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். அப்படி இருக்கட்டும். மாதிரி உருட்டி உருட்டி நம்ம போட்டுக்கிடணும். நம்மளை பிச்சு பிச்சு போட்டுக்கிடும். அதுக்கப்புறம் உருட்டிக்கலாம். ஒரே சைஸை எடுத்து போட்டுக்கணும்.
கொஞ்சமாக பிரிக்கணும். அது நான் இவ்வளோ நிறைய இருக்குதுல.
இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டணும். உருட்டிட்டு இந்த மேடை இருக்குல்ல, இந்த பக்கத்தில் வச்சு
ஒட்டணும். இந்த பக்கத்தை வச்சு இது
இது இந்த பக்கத்தில் வச்சு இப்படி அமுக்கி விடணும். அமுக்கிட்டு நல்லா ஒன்று போல் அந்த கிராச் இல்லாமல் பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு இந்த போர்க்கரண்டி இருக்குல்ல, அதை வச்சு ஒரு அழுத்தம் நல்லா அழுத்தமாக கொடுத்து எடுத்துடணும். இப்படி எல்லா இதையும் எடுத்து வச்சுருந்தேன்னா இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். போர்க்கரண்டி வச்சு பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் வேக வைக்கிறது காமிக்கிறேன். மாவில் தனியாக விரலையும் வேறு வேறு மாதிரி போட்டு வச்சுருக்கேன்.
இது
ஒரு 700 பால் இருக்கும், ஊற்றி வச்சுருக்கேன். பேத்தி மாராக செஞ்சு வச்சுருக்காங்க. பால் சூடாகிட்டு ஒன்று ஒன்றா அதில் கலந்துடலாம். பாலில் கலந்துரும்.
எல்லாத்தையுமே பாலில் கலந்தாச்சு. முதல்ல கொஞ்சம் கரண்டி விட வேண்டாம், அதுக்கப்புறம் நேரம் ஆகட்டும், இல்லைன்னா கரைஞ்சிரும். வெந்ததுனால நம்ம கொஞ்சம் வெந்தாலே போதும். பாலில் நல்லா வேகட்டும். ஏலக்காய் ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் கலந்துடும். இப்போ கரண்டி போட வேண்டாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும், பால் பொங்கி வரட்டும். கொஞ்சத்தை ஆவியில் வச்சுருக்கோம் விரலி கொழுக்கட்டையை. அது இதில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இது நல்லா முங்கி வருது. கரண்டி போட வேண்டாம். இது மாதிரி நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்து நல்லா வேகட்டும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குழு குழுன்னு சாப்பிடணுன்னா கொஞ்சம் நீங்கள் உடச்சும் விட்டுக்கிடலாம். உடச்சி விட்டுட்டு நீங்கள் கொடுக்கலாம், அது நல்லாயிருக்கும். முழுசாகவும் சாப்பிட்லாம், உடச்சி விட்டும் சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இது வந்து வெந்ததும் ஆற வச்சிடணும். ஜீனி போடுறதா இருந்தால் நீங்கள் அப்படியே உடனே போட்டுடலாம். இப்போ வந்து நாட்டு சக்கரை போட போகிறேன். இல்லைன்னா வெல்லம் போடலாம், அச்சு வெல்லம் போடலாம். எது போட்டாலும் கருப்பட்டி பனவெல்லம் எதுனாலும் போடலாம். ஜீனி போட்டால் ஒன்று உடனே கலந்துக்கிடுங்க. மற்றது போட்டால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை போடணும். போட்டு கொதிக்க விடக்கூடாது, நல்லா கலந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டுனாலும் ஆஃப் பண்ணி நம்ம கலந்து கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம். அந்த மாதிரி செய்யணும். இப்போ இது வெந்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருந்தேன்னா ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா அதுக்கு முன்னக்கூட்டி பண்ணால் தெரிஞ்சிடும். இப்போ இதில் நாட்டு சர்க்கரை கலந்துடலாம். கலந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் கொஞ்ச நேரம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளற கிளற எல்லாம் கலந்து விட்டதும் எடுத்து கொடுத்துடலாம், சாப்பிடலாம். இல்லைன்னா பாவு காய்ச்சி வடிகட்டியும் ஊற்றலாம். இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நல்லா இதுகிட்டே கிளறி விட்டாச்சு ஃபுல்லாக.
ம்.
இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடலாம்.
டேஸ்ட்டாக இருக்குல்ல? ரசம் அந்த
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இடியாப்பம்.
ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.
இடியாப்பம். தேங்காய் பால் இருக்குல்ல?
தேங்காய் பால்.
தேங்காய்.